இன்றைக்கி நம்ம கடல் பாசியில் அக்ரஹார்னு சொல்கிறாங்களா, அந்த கடல் பாசியில் இருந்து fruit jelly வச்சு jelly மிக்ஸு கலர் கலராக போட்டு அதில் செய்ய போகிறோம். சின்ன பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம கடல் பாசியில் அக்ரஹார்னு சொல்கிறாங்களா, அந்த கடல் பாசியில் இருந்து fruit jelly வச்சு jelly மிக்ஸு கலர் கலராக போட்டு அதில் செய்ய போகிறோம். ஒரு jelly மிக்ஸு அப்படியே கப்பில் காய்ச்சி ஊற்றி அப்படி கவுத்துணுன்னா அப்படி கண்ணாடி பதத்தில் எல்லாம் க டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும் பழங்கள்லாம். இது குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும். இஃப்தார் விருந்துக்கு நல்லாயிருக்கும். நல்ல ஒரு பண்டிகை காலங்களில் இது மாதிரி செஞ்சு வச்சு நீங்கள் எல்லாருடைய பாராட்டுதலையும் பெறலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த சைனா கிராஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, கடல் பாசி அக்ரஹார், அது எடுத்திருக்கோம். நட்ஸு இது தேவைப்பட்டால் இருக்கிறவங்க போடுங்க, இல்லைன்னா விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. திராட்சை, விதை இல்லாத திராட்சை, ஸ்ட்ராபெரி அது வச்சுருக்கோம். ஆப்பிள், குவி, இந்த குவி ஃப்ரூட் வருதுல்ல, அந்த குவி ஃப்ரூட்டு. அந்த சைனா கிராஸ் காய்ச்சறதுக்கு சர்க்கரை தேவையான சர்க்கரை. இந்த கடல் பாசி சைனா கிராஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, கடல் பாசி, அதில் நம்ம இந்த ஃபுட்டிங்க்கு காய்ச்சும் போதே கொஞ்சம் அதிலிருந்து ஒரு சிரப் கொஞ்சம் எடுத்து அதில் நாலு என்ன க எத்தனை கலர் வேணுமோ அத்தனை பிளேட்டில் கொஞ்சம் கலந்து எடுத்து வச்சுக்கிட்டு அதில் உங்களுக்கு என்ன கலர் தேவையோ அதை போட்டிங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு பார்க்குறதுக்கு கண்ணுக்கு அழகாக இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு குளிர்ச்சியான பொருள். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஃபுட்டிங் செய்கிறதுக்கு இந்த சைனா கிராஸ் கடல் பாசிக்கு தண்ணி, அதாவது நம்ம பத்து கிராம் போடுறோம். பத்து கிராம்னா அந்த ப ஒரு பாக்கெட்டு இருபத்தஞ்சி ரூபா, அதில் ரெண்டு பாக்கெட் போடுறோம். பத்து கிராம் ஒரு பாக்கெட்டு பத்து கிராம். இந்த பத்து கிராம் பாக்கெட்டு ரெண்டு போடுறோம். ஏன்னா ஃபுட்டிங் கொஞ்சம் ஜாஸ்தியாக அந்த பழங்கள்லாம் போடுறதுனால பத்து கிராம் போடுறோம். பத்து கிராமுக்கு நாலு கிளாஸ், இந்த கிளாஸில் நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றுறோம். நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு தண்ணி சூடாகட்டும். இப்போ இந்த சைனா கிராஸ் கடல் பாசியை சின்னதாக வெட்டி வெட்டி போட்டுக்கிறோம்.
இது சைனா கிராஸில் இந்த கடல் பாசியை ஃபுல்லாக கரையிற அளவுக்கு அப்படியே பொறுமையாக தீயை நிதானமாக வச்சு கரையிற அளவுக்கு நல்லா வேகட்டும். வந்து ஒரு பத்து நிமிஷமாக அது ஆகும் அது கரையிறதுக்கு. அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த கடல் பாசி நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்சி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான நம்ம நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம். இதுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போடுவோம். நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கோம். நல்லா சர்க்கரை கரைஞ்சி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்த உடனே நல்லா க்ளீனாக கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ சர்க்கரையும் சேர்ந்து கரைஞ்சதுக்கப்புறம் தீயை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நல்லா சர்க்கரை கரைஞ்சிருச்சு. கடல் பாசியும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ தீயை ஆஃப் பண்ணிடலாம். அரை மணி நேரம் அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே இருக்கட்டும். ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடும். நார்மலான சூடு, எதமான சூடு வந்துடும். சூடு வந்தவுடனே ரொம்ப ஆற விடக்கூடாது. ஆற விட்டால் கெட்டி ஆயிரும். அதுக்குள்ளே சூடு இருக்கும்போதே அதில் நம்ம பழத்தெல்லாம் நம்ம வெட்டி வச்சுருக்கோம்ல பழம், அது எல்லாத்தையும் அடுக்கி அதில் இதை ஊற்றி அப்படியே செட்டிங் பண்ண விட்டால் செட்டிங் ஆயிரும். இப்போ அதை எப்படி செய்யலாங்கிறத அங்கே காட்டுறேன். இப்போ இந்த சைனா கிராஸ் கடல் பாசி நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்திருக்கு. அதே நேரத்தில் செட் ஆகக்கூடாது. செட் ஆகாமல் எதமான சூடு இருந்தால் தான் நம்ம எடுத்து ஊற்ற முடியும். அதுக்கு நம்ம ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், ஒரு நல்லா கவுத்துற மாதிரி ஒரு பவுலில் இந்த குவிப்பழம் இந்த குவிப்பழத்தை அடுக்கியிருக்கேன். திராட்சை வச்சுருக்கேன். இந்த jelly கட் பண்ணியிருக்கோம்ல, அந்த jelly இந்த ஜெல்லிலாம் சைடில் அடுக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்ட்ராபெரியும் நம்ம ஊட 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 அடுக்கியிருக்கோம். இப்போ ஒரு லேயர் ஊற்றுவோம். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஊற்றலாம். இப்போ இந்த லெவலில் ஒரு ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் அப்படி விடலாம். இது கொஞ்சம் அப்படியே செட் ஆகட்டும். செட் ஆனோடனே மறுபடியும் பழத்தை அடுக்கி மறுபடியும் இந்த ஜெல்லிலாம் அடுக்கிட்டு மறுபடியும் லேயர் ஊற்றி விட்டுறலாம். இந்த நட்ஸு அப்படியே இப்போ லைட்டாக தூவிக்கிடலாம்.
A few moments later.
இதை ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சோம். இந்த பாருங்க, ஜெல்லி மாதிரி லைட்டாக செட் ஆயிடுச்சு. இப்போ அடுத்த லேயருக்கு நம்ம ஊற்ற போகிறோம். அதே மாதிரி பழங்களை அடுக்கணும். இந்த லேயரை அப்படியே ஃபுல்லாக அது உள்ள ரொம்புற வரைக்கும் அப்படியே ஊற்றிக்கிட்டே வந்துடலாம். இந்த பவுலில் மீதி இருக்கிறத ஊற்றிட்டோம். அது மாதிரி என்னென்ன ஃப்ரூட் இருந்துச்சோ அதை எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு அடுக்கியாச்சு. இதை அப்படியே ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்தோன்னா அப்படியே கவுத்துனாக்கா நம்ம எல்லா பழங்களும் டிரான்ஸ்பரண்ட்டாக வந்துடும். ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஃப்ரீசரில் வச்சுருவோம். இப்போ நம்ம ஃபுட்டிங்கை ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுருந்தோம். அருமையான முறையில் செட் ஆயிடுச்சு. மேலே இப்படி ஒரு பிளேட்டை கவுத்திக்குங்க. கவுத்திட்டு இப்போ அடியில் கை வச்சுட்டு இந்த பாருங்க எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். இந்த நம்ம ஜெல்லியில் செஞ்ச ஃபுட்டிங்கு எல்லாம் இதில் போட்டிருக்கோம். நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. சின்ன பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம இஃப்தாருக்கு நோம்பு திறக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெட்டி வச்சு நம்ம சாப்பிட்றதுக்கும் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியான பொருள். ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான எளிய முறை தான் இது. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் மீரான்.